விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்வில் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. அதனால தான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த பதிவு உங்கள் கண்ணுக்கு தெரியுதுங்க. இல்லைன்னா இந்த பதிவு உங்களுக்கு தெரியாது. எப்பயுமே இதை தாங்க சொல்லிகிட்டு இருக்கீங்க, என் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட போகுது, எனக்கு நல்லது நடக்க போகுதுன்னு. ஆனால் எனக்கு ஒன்றுமே நடக்கலையேன்னு நினைக்கிறீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. இந்த மாற்றம் உங்களுக்கு சுப பலனை தரக்கூடிய மாற்றமாக தாங்க இருக்குது. இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள், ஜூன் பதினைந்திலிருந்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரும்பாலான மாற்றங்கள் ஏற்பட்டுடுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய அம்சமாக இருக்குதுங்க. இந்த பதிவை பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும், கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட போகும் அதிர்ஷ்டமான காலம் இதுதாங்க. பதினைந்து ஆண்டுகளாக படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடியது இந்த காலகட்டம் தான். இந்த பதிவு அதை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். முழுமையாக பார்க்கணுங்க. இது முழுசாக பார்த்தீங்கன்னா தான் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் எப்படி ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. நாற்பத்தெட்டு நாளுங்கிறது ஒரு மண்டலம். அந்த ஒரு மண்டலத்துக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட போகுது, எந்த கிரகங்களால் உங்களுக்கு நிலைமை சரியாக போகுதுன்னு பார்க்கலாம். இந்த நாற்பத்தெட்டு நாளில் மட்டும் எனக்கு சரியாயிடுமா நீங்கள் சொல்கிறீங்களா? கண்டிப்பாக சரியாயிடுங்க. நான் சொல்கிறத நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும், வேறு வழி கிடையாது. நாற்பத்தெட்டு நாளும் நான் சொல்வதை கரெக்டாக நான் எப்படி சொன்னனோ அப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை மாறும். இதை நான் ஒரு சவாலாகவே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது கரெக்டாக மாறக்கூடிய இடத்துல தான் இருக்குது. கிரகங்கள் நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலகட்டத்தில் இருக்குது. ஜூன் பதினைந்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் மாறப்போகுதுன்னு பாருங்கள். ஒன்றே ஒன்று தாங்க, நான் சவால் விட்டு சொல்கிறேன், உங்களுக்கு சரியான நேரம் வந்துடுச்சுன்ட்டு. ஆனால் அதற்கு நீங்கள் தாங்க ரெடியாக நான் சொல்கிற மாதிரி எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் அதை ஃபாலோ பண்ணி ஆகணும். இந்த அதிர்ஷ்ட நேரத்தை எப்படி கவனமாக பயன்படுத்தணுன்றதை பாருங்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை ஏற்படுவாருன்னு நான் இதை தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இறைவன் அருளால் நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு உண்மையான வாழ்க்கையில் நடக்கணும் மனதார வேண்டிக்கிறேங்க. நான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு உண்மையாக நடக்கணும். விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரருடைய குணங்களை முதல்ல பார்த்துக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பொழுதும் வந்து தன்னை பற்றி யோசிக்காமல் பிறரை பற்றி யோசிக்கக்கூடியவர்களாகத்தான் இன்றைய வரைக்கும் இருக்கீங்க. இருந்தாலும் இது மற்றவங்களுக்கு புரிதல் இல்லாததுனால பல இடங்களில் நீங்கள் வந்து உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. இருந்தாலும் இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய ஜூன் பதினைந்தாம் தேதியில இருந்து சூரியன், புதன், குரு மூணும் சேர்ந்து உங்கள் ராசிக்கு நல்லா புதன்ல வந்து சூரியன், புதன், குரு மூணும் மிதுன ராசிக்குள்ள வருதுங்க. ஒன்றாக அமர போறாங்க. அப்படி ஒன்றாக மூன்று கிரகங்களும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. மூன்று கிரகங்களுமே நல்ல பலனை தரக்கூடிய அம்சம் பொருந்தியது தான். அதனால் அந்த மூன்று கிரகங்கள் சேர்க்கை உங்கள் வாழ்க்கையில் நல்ல ராஜ யோகத்தை தரப்போகுது. அப்படி இந்த மூன்று கிரகங்களும் சேரும் பொழுது திரிகிரக ராஜயோகத்தை உங்கள் வாழ்க்கையில் உருவாக்க போகுது. குரு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் இப்பொழுது சூரியன், புதன், குரு மூன்றும் சேர்ந்து ஒரு ராஜயோகத்தை, திரிகிரக ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள உங்கள் வாழ்க்கை பெரும்பாலான பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. கடன் இருந்தால் கடன் தீர்ந்துடும், திருமணமாகாதவர்களுக்கு திருமண யோகம், குழந்தை பேரு அப்படிங்கிற மாதிரி என்னெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா புரியும். ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, எதை மாதிரி ஒரு செல்வ செழிப்போடு நிம்மதியோடு இருந்திருப்பீங்கன்ட்டு. ஆனால் இந்த பதினைந்து ஆண்டுகளாக எப்படியெல்லாம் பாடாப்பட்டுட்டு இருக்கீங்க, எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ கஷ்டங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ அதை எல்லாம் எவ்வளவு வாழ்க்கையில் சுமக்க முடியுமோ அவ்வளோ வாழ்க்கையில் பிரச்சனைகளை சுமந்துட்டீங்க. அதை கொஞ்சம் நினச்சி பார்த்து நீங்கள் கண்ணை மூடனீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு தூக்கமே வராதுங்க. அவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதே போல் பொறுப்புகளை சுமந்து கொள்ளக்கூடியவர்கள் நீங்கள் தான். எவ்வளோ பொறுப்பு வேணாலும் எடுத்துக்குவீங்க. குடும்பத்திற்காக அப்படின்ட்டு அவ்வளோ உழைப்பீங்க. கணவனாக இருந்தால் மனைவிக்காக, மனைவியாக இருந்தால் கணவனுக்காக, பிள்ளைகளுக்காக, தாய் தந்தைக்காக, தம்பி தங்கச்சிங்களுக்காகன்னு என்னெல்லாம் செய்யணும் எப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அது அவ்வளவும் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு சுமை தாங்கியை போல் இது நாள் வரைக்கும் உங்கள் கடமையை சுமந்துக்கிட்டே இருந்துட்டீங்க, நிறைய செஞ்சிட்டீங்க. பத்தில் ஒரு வாட்டி உங்களை யோசிக்கிறதே பெரிய விஷயம். ஒரு வாட்டி யோசிச்சிட்டாலே பெரிய விஷயம். உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் சிந்திச்சு கூட பார்க்க மாட்டீங்க. இதனால் வரைக்கும் அப்படியே தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டே இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் உங்களை யோசிக்க வேண்டிய காலகட்டத்துக்கு வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன செய்யணுங்கிறத நீங்கள் யோசிச்சு தாங்க ஆகணும். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை நீங்கள் யோசித்து உங்களை சரி பண்ணால் மட்டும்தாங்க குடும்பத்தை நிலைநிறுத்த முடியும். குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருந்துட்டால் குடும்பம் சரியாக இருக்கும்னு உங்களுக்கு எந்த நம்பிக்கையில் இருக்கோ அதே நம்பிக்கையை நான் சொல்கிறேன். உங்களை நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டீங்கன்னா தான் குடும்பம் சரியாக செல்லும். அதனால் முடிந்த வரைக்கும் உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் சிந்திச்சு அதற்கேற்றாற் போல் செயல்படுங்க இந்த நாற்பத்தெட்டு நாளும். அதே போல் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட இருக்குங்க, மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எப்பயோ ஏதோ சின்னதாக ஒரு தவறுதல் நடந்திருக்கலாம். தவறாக அது உங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்கலாம், இல்லை தெரிஞ்ச கூட சில அலட்சியத்தால் நடந்ததாகவே இருக்கட்டும். அதையே திருப்பி திருப்பி யோசித்து அதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு அதற்காகவே காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேருங்க. தவறை பற்றியே நினைப்பாங்க, நம்ம இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோன்னு உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிட்டு உங்களை நீங்களே தாழ்த்திக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திக்குவீங்க உங்க.
அப்படி இருக்கும் பொழுது எப்படி உங்களுக்கு யோகம் இருந்தாலும் அது சரியாக உங்களை வந்து சேரும். எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்திலிருந்து ஃபஸ்ட்டு வெளியே வாங்க. முதல்ல அந்த விஷயம் உங்களுக்கு தவறுதலாக நடந்துருச்சுன்னா அது அந்த நிமிஷத்தோட நடந்ததுக்காக வருத்தப்பட்டுட்டு வெளியே வந்துடணும். அதையே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த ஒரு நல்லதும் உங்களை வந்து சேராது. இப்போ ராஜ யோகம் கிடைக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு சரியான அமைப்பு வேணா பழச நீங்கள் நினச்சி பார்க்க கூடாது. அதே போல் குடும்பத்துக்காக எவ்வளவோ உழைச்சி இருந்தாலும் குடும்பத்தில் உங்களுக்கு ஆதரவு இது நாள் வரைக்குமே கம்மியாக தாங்க இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் எவ்வளவோ செஞ்சாலும் சில விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. யாராவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாலும் அதுக்காக நீங்கள் அவங்கக்கிட்ட சண்டை போடுவீங்க, திட்டுவீங்க, இது தப்புன்னு சொல்லுவீங்க. அது நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அதை சொல்லும் பொழுது அவங்களுக்கு கோபம் வரும். நீங்கள் சொல்கிற விதமும் அப்படி தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் எங்கேயாவது பொறுமையாக ஒரு நாள்னா பேசியிருக்கீங்களான்ட்டு. ஒரு இடத்துல கூட நீங்கள் பொறுமையாக பேசவே மாட்டீங்க. விருச்சிக ராசிக்கு அது வரவே வராது, இயல்பே அதுதான். டென்ஷன் ஆகி நீ பண்ணது தப்பு, ஏன் பண்ண அப்படிங்கிற மாதிரி கோவமாக தான் கேட்பீங்க. அந்த அதையே நீங்கள் வேறு விதமாக கேட்டிருந்தா அங்கே பெரிய பிரச்சனை இருக்காது. என்னதான் நீங்கள் செய்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய வந்து இந்த கேட்கக்கூடிய வார்த்தைகளால் அவங்க உங்களை விட்டு விலகி இருப்பாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு அவங்களுக்கு புரிஞ்சும் இருக்காது. புரியாததுனால இது உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஆகியிருக்கலாம், சிலர் பிரிவு கூட ஏற்பட்டிருக்கலாம். அதுவும் உங்களுக்கு வலிகளை தாங்க கொடுத்துருக்கும். இவ்வளோ செஞ்சமே நம்மளை புரிஞ்சிக்கலையேங்கிற எண்ணத்திலே இது நாள் வரைக்கும் நீங்கள் அதையே தான் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் அவங்க உங்கள் பேரில் அன்பெல்லாம் வச்சு இருந்தாலும் சில விஷயங்களால் உங்களை விட்டு விலகி இருந்தாலும் இப்போ மறுபடியும் அவங்க வந்து உங்களுடன் இணைவதற்கான சூழ்நிலை இருக்குதுங்க. உங்கள் கூட சேர்ந்து பயணம் பண்ணுவாங்க, உங்கள் கூட சேர்ந்து இருப்பாங்க, உங்களை புரிதலோடு ஏற்றுக்கிறதுக்கான வழியெல்லாம் இருக்குது. ஆனால் மறுபடியும் நீங்கள் சின்ன விஷயத்தை பெருசாகாமல் இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன தவறு குடும்பம்னு இருந்தால் எல்லாருமே தவறு செய்யாமல் இருப்பதற்கு நாம் ஒன்றும் கடவுள் கிடையாதுன்னு புரிஞ்சுக்கணும். சின்னதாக ஒரு விஷயம் நடக்குதுன்னா உடனே மறுபடியும் பிரச்சனை, கோபம், சண்டை அது போடவே போடாதீங்க. அதை தடுத்துருங்க, அந்த எண்ணத்தை ஏற்படுத்திக்காதீங்க. மறுபடியும் கருத்து வேறுபாடுகள் வந்தால் அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுறதுக்கு மறுபடியும் பல ஆண்டுகள் ஆகலாம். இந்த மாதிரி கிரகங்கள் ஒன்றாக சேர்வதற்கு பல ஆண்டுகள் ஆகும். அந்த மாதிரி ஆகும் பொழுது இன்னும் உங்களுக்கு மனதளவில் ரொம்ப பிரச்சனையாகவே இருக்க மாதிரி இருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு சொல்லிடலாம். இப்போ இந்த திரிகிரக யோகம் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்க ரெடி ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் சரி பண்ணிக்கிறது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது. இந்த வாய்ப்பானது உங்களுக்கு சூரியனுடன் புதன் அமரும் பொழுது உங்களுடன் எல்லோரும் இணையக்கூடிய அமைப்பு இருக்கு. இதை தவற விட்டுறாதீங்க.
இந்த நிலையான ஒரு அமைப்பை நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த வாய்ப்பை தவற விடாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்குங்க. இந்த சந்தோஷத்திற்காக தானே பல ஆண்டுகளாக நீங்களும் காத்துட்டு இருந்தீங்க. உங்கள் பொறுப்பான வேலைக்கும் உங்களோட நல்ல செயலுக்கும் இந்த மாற்றம் வரும். இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு புன்னகையும் ஒரு சந்தோஷமும் உங்கள் உழைப்புக்கான ஒரு ம மலர்ச்சியும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த நாற்பத்தெட்டு நாளில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அதே போல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல முழு திருப்தியோடு வேலை செய்கிறீங்கன்னா வேலை செஞ்சிருக்க மாட்டீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு வேலையும் உங்களுக்கு திருப்தியாக இருக்காது. அதே போல் சம்பளமும் உங்களுக்கு திருப்தியான சம்பளமாக இருக்காது. அது உங்களுக்கு தகுதியான வேலையாகவும் இருக்காது. நிறைய இடத்துல மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு மனசை ரொம்ப பொறுத்துக்கிட்டு தான் வேலை செய்வாங்க. அதே போல் உழைக்கக்கூடியவர்களும் நீங்கள் தான். ஒரு வேலைன்னா உங்ககிட்ட தான் கொடுப்பாங்க. அந்த வேலையை கரெக்டாக செய்யக்கூடிய தகுதி உங்ககிட்ட தான் இருக்குது. அதனால் அவ்வளோ அழகாக எல்லா வேலையும் செஞ்சு முடிப்பீங்க. அது வீடாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி. வீட்டில் கூட பாருங்கள், எல்லா வேலையும் எல்லாராலாம் செய்ய முடியாதுங்க. ஒரு சில வேலையை ஒரு சிலரால் மட்டும்தான் அழகாக செய்ய முடியும். அது மாதிரி உங்களுக்கான வேலையை வீட்டில் கூட கொடுப்பாங்க, அலுவலகத்துலேயும் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் செய்யக்கூடிய வேலை எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் அந்த வேலையை செஞ்சாலும் அதற்கான மரியாதையோ அதற்கான அங்கீகாரமோ கிடைக்குமானா இது வரைக்கும் கிடைச்சிருக்காது. உங்கள் முதலாளியாக இருக்கக்கூடியவர்கள் கூட உங்களுக்கு ஏதாவது வேலை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க, செய்யுங்க அப்படின்ட்டு. ஆனால் அதற்கான சம்பளம் கிடைக்குமானா நிச்சயமாக அதற்கான சம்பளம் கிடைக்காது. சம்பளம்லாம் இல்லை, சும்மா ஏதோ வேலையை செஞ்சு வேலை வாங்கிட்டு போயிட்டுருப்பாங்க. இது நிறைய பேருக்கு நடந்திருக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலானோருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் அதுலேயும் ஒரு சிலருக்கு அவங்க செய்யக்கூடிய வேலைக்கு சரியான முறையான சம்பளமும் கிடைக்கும், அங்கீகாரமும் கிடைச்சிருக்கும். இதில் இதுதான் ஏதோ ஒரு சிலருக்கு, அதாவது ஒரு பத்தில் ஒம்பது பேருக்கு வந்து வேலை சரியாகவே இருக்காது. ஆனால் ஒரு ஆளுக்கு ஒழுங்கான முறையில் ஏதோ ஒரு சரியான அமைப்பில் ஊதியம் கிடைக்கலாம், அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், மரியாதை கிடைச்சிருக்கும். நீங்கள் தாங்க கமெண்ட்ஸில் எனக்கு போடணும், நீங்கள் சொன்னது சரிதாங்க, எனக்கு இந்த ஒரு இத்தனை வேலையில் இதெல்லாம் எனக்கு இந்த பிரச்சனைலாம் இருந்திருக்குன்னு விருச்சக ராசிக்காரர்கள் இப்பொழுது எனக்கு கமெண்ட்ல போட்டிங்கன்னா மற்றவங்களுக்கு அது புரிய ஆரம்பிக்கும். எந்த இடத்துல நம்ம சரியாக இருக்கிறோன்னு தெரிஞ்சுக்கிறது எனக்கு கமெண்ட்ல போட்டிங்கன்னா தான் தெரியும். ஆனால் இப்போ இந்த திரிகிரக யோகம் என்பது உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. மொதல் ஒம்பது பேருக்கு சரியாக அமையல, ஒரு ஆளுக்கு தான் சரியாக அமைஞ்சது சொன்னேன். இப்போ இந்த திரிகிரக யோகத்தால் ஒன்பது பேருக்கு அனைத்துமே சரியாக கிடைச்சிரும். வேலை சரியாக கிடைக்கும், ஊதியம் சரியாக கிடைக்கும், மரியாதை சரியாக கிடைக்கும், அங்கீகாரம் சரியாக கிடைக்கும். ஆனால் அதில் பத்தில் ஒருத்தவங்களுக்கு அதே பிரச்சனை தான் இருப்பாங்க, எதுவுமே சரியாக இல்லாத அமைப்பு இருக்கும். ஆனால் இந்த ஒன்பது பேருக்கு அத்தனையும் கிடைக்கும். ஆனால் ஒரே நாளில் கிடைக்குமானா கிடைக்காது.
படிப்படியாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிங்க. இந்த நாற்பத்தெட்டு நாளில் நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றத்தை பார்க்கலாம், கண்கூடாக தெரியும். இது உங்களுக்கு அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. அதே போல் அடுத்ததாக பார்க்கும்போது ராகுவும் கேதுவும் சில இடங்களில் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை. எப்படி எப்படி சரியான அமைப்பில் இல்லை அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. வருமானம் எவ்வளவுக்கு எவ்வளோ வருமானம் வருதோ அவ்வளவுக்கு அவ்வளோ செலவு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வருமானம்லாம் நல்லா இருக்குது, பொருளாதார மாற்றம் நல்லா இருக்குது. எங்கெல்லாம் ப பணம் கொடுத்தீங்களோ அந்த பணம் எல்லாம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீங்கள் நினைத்தா போல எங்கே உங்களுக்கு பணம் வரணும், எப்படி வரணும், எவ்வளோ வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவெல்லாம் கரெக்டாக வந்துடும். அதை விட ஒரு பங்கு ஜாஸ்தியாக செலவும் சேர்ந்து வரும். இதுதாங்க இப்போ ராகுவும் கேதுவும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ரொம்ப செலவு அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்க மாதிரியே இருக்கும். உங்களை மீறி உங்கள் கையை மீறி எனி டைம் செலவு பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கணும். அதை நான் எப்படிங்க சரி பண்ணுறது? இவ்வளோ செலவு இருந்துக்கிட்டே இருந்தால் நான் என்னங்க பண்ணுவேன்? ஆனால் இப்பயே அதை தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன், செலவு பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கிறேன். எல்லா விதத்திலும் உழைச்சி உழைச்சி காசு கையிலேயே தங்கலைன்னு நிறைய பேர் இப்பயே நீங்கள் சொல்கிறது என் காதில் கேட்குது. கரெக்டு தான். இதுக்கு ஒரே முடிவு ஒரே தீர்வு தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. செலவு ஆகணும், செலவு பண்ணித்தான் ஆகணும், வேற வழி இல்லைன்னா செலவு பண்ணுங்க. இல்லையா கொஞ்சம் காலத்தை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு செலவு பண்ணலான்ற எண்ணத்தை முதல்ல ஏற்படுத்திக்கணும். அதே போல் கடன் கொடுக்கணும், கடன் வந்து நான் கொடுத்துட்ருக்கணும், வட்டி கொடுத்துட்ருக்கணும், அசலை கொடுத்துட்ருக்கணும், கரெக்டு கொடுங்க. இப்போ இருக்க நேரத்துக்கு அதிகப்படியாக இழுத்துக்கிட்டு போயிட்டுருக்கு, அவ்வளோதானே. இந்த நேரத்தை நாம் கொஞ்சம் காலதாமதப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இன்னைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை ஒரு மூணு நாள் நாலு நாள் கழித்து கூட கொடுங்க. கேட்டால் சொல்லுங்கள். கையில் பணமாகவே வச்சுக்கிட்டே இருந்தாலும் நீங்கள் சொல்லணும், எனக்கு இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தாங்க வருது, இங்கே கேட்டிருக்கேன் தராங்க அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் தள்ளி தாமதப்படுத்தி கொடுக்கணும். காலதாமதத்தை நீங்கள் இப்போ தான் ஏற்படுத்தணும். இதுதான் இப்போ உங்களுக்கு சரியான வழி. இப்போ நான் காலதாமதத்தெல்லாம் ஏற்படுத்த மாட்டேங்க, நான் நேரத்துக்கு காசை கொடுத்துருவேங்க, கரெக்டாக இருப்பேங்க, எப்போ கொடுத்தாலும் அது என் காசு தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ மேலும் மேலும் உங்களுக்கு செலவாயிட்டே தான் இருக்கும். செலவை கட்டுப்படுத்தவே முடியாது. ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் முழுமையாக கொடுக்காதீங்க. ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணுன்னா பாதி காசை இன்னைக்கு கொடுங்க, பாதி காசை ஒரு ரெண்டு நாள் தள்ளி கொடுங்க. என்கிட்ட இவ்வளோதான் இருக்குது, இதை வாங்கிக்கோங்க, மீதி பாதியை ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு தகுந்தாற் போல் உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் மாற்றிக்கணும். எல்லா எந்த செலவாக இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட செலவாகவே இருந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி கொடுக்கறதுல யாரும் எதுவும் பண்ணிட முடியாது. அது ஒரு பெரிய பிரச்சனையும் ஆகாது.
ஆனால் நீங்கள் அந்த காலதாமதத்தை எப்படியோ ஒரு விதத்தில் ஏற்படுத்தி தாங்க ஆகணும், வேற வழியே கிடையாது. அப்போ தான் உங்களுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு கடன் ஆகாமல் இருக்கும், செலவு வந்துக்கிட்டே இல்லாமல் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் இப்படி நீங்கள் பிளான் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஸ்கூல் ஃபீஸா ஒரு நாள் தள்ளி கட்டுறேன், ரெண்டு நாள் தள்ளி கட்டுறேன், என்ன ஆகிட போகுது? ஒன்றும் கிடையாது. பேங்க் லோனாகவே இருந்தாலும் சரிங்க, பேங்க் லோனுக்கே வரேன் நான். ஒரு நாள் தள்ளி கட்டினா என்ன பண்ணிடுவீங்க? பெனால்ட்டி போடுவீங்களா? அதெல்லாம் போட முடியாதுங்க இனிமேலாம். சும்மாலாம் பயமுறுத்திக்கிட்டே இருப்பாங்க அவங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. ஒரு நாள் தாமதப்படுத்தி கட்டுங்க, இல்லை ஒரு ரெண்டு மணி நேரம் தாமதப்படுத்தி கட்டுங்க. காலைல பத்து மணிக்கு கட்டுறத சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு கட்டுங்க. ஏதோ ஒரு விதத்தில் அந்த காலதாமதம் சரியாக அந்த நேரத்துக்கே அந்த நிமிஷத்துக்கே எந்த வித செலவும் நீங்கள் பண்ணாமல் இருந்தாலே இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான செலவுகளை நாம் தடுத்துடலாம். அதிகமாக ஆகிட்டே இருக்குது, வேறு வழியே இல்லாமல் பண்ணிக்கிட்டே இருக்கணும்லாம் சொல்லக்கூடாது. நாம தாங்க பிளான் பண்ணணும், காலத்தை நாம தான் கரெக்டாக கையாளணும். இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே மாற்றம் வரணும்னா இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து தான் ஆகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை செலவு கொடுக்குறார், செலவு கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஏதோ ஒரு விதத்தில் கடனை ஒன்றும் அடைக்க முடியாது உங்களால், இல்லைன்னா கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துறார். இதுக்கு நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. அதிகப்படுத்தாமல் இருக்கணும். கடனை நீங்கள் அதிகப்படுத்தாமல் இருக்கணும்னா முதல்ல உங்களோட தேவைகள் என்னன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் செய்யுங்க. பிளானை போடுங்க, கணக்கு எழுதுங்க. இதுதான் என்ன அவசியமோ என்ன முக்கியமோ அதை மட்டும் செயல்படுத்துங்க. ஆடம்பரத்துக்காகவோ அத்தியாவசியத்துக்காகவோ எந்த செலவும் பண்ணாதீங்க. உங்களுக்கு வேணும்னா கூட கொஞ்சம் யோசித்து அதை ஏற்றுக்கிட்டு தான் போகணும், வேறு வழி கிடையாது. கடன் அதிகமாக வாங்க வாங்க உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். கடனை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாமல் மன சங்கடத்திற்கும் உடல் பிரச்சனைக்கும் வருவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுத்துருவார். எனக்கு வேற வழி இல்லைங்க, இந்த மாதம் நான் செலவு பண்ணி தான் ஆகணும், குழந்தைக்கு ஃபீஸ் கட்டி ஆகணும், இல்லை ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணி தான் ஆகணும், ஆனால் கையில் பைசா இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? உண்மையிலே சொல்கிறேங்க, செவ்வாய் உங்களுக்கு இப்போ கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கார். உங்கள் ராசிநாதன் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கார். வருமானத்தை எல்லாம் அதிகரிப்படுத்துறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் அதே அளவுக்கு செலவாகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். அதனால் கடனை மட்டும் வாங்காதீங்க. வரக்கூடிய பணத்தை எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கான செலவுகளை சரியாக பண்ணுங்க. முன்ன சொன்ன மாதிரி காலதாமதத்தை ஏற்படுத்திக்கோங்க, வேற வழியே கிடையாது. இதுதான் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய அம்சம், அதை சரி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பல ஆண்டுகளாக செஞ்சு செஞ்சு நான் விரக்தியில் இருக்கேங்க, எனக்கு திருப்பி ஒரு நம்பிக்கையே கிடையாதுங்க, என் வாழ்க்கை மாறுன்ற எண்ணமே இல்லை அப்படின்றவங்களுக்கு இப்படி இருந்தீங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு நாள் இல்லை நானூற்றி எண்பது நாள் வந்தாலுமே உங்களுக்கு பிரச்சனை சரியாகவே ஆகாதுங்க. இதை நானே சொல்கிறேன். இந்த நாற்பத்தெட்டு நாளும் உங்களை நீங்கள் வந்து உற்சாகமாக தான் வச்சுக்கணும். என்னால் முடியும், என் பிரச்சனையை சரி பண்ணிக்க முடியும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைன்ற எண்ணத்துக்கு வந்தாதான் உங்களுக்கு மதிப்பு மரியாதை ஃபஸ்ட்டு கூடும்.
எப்பயுமே நீங்களே உங்களை வந்து மதிப்பு மரியாதை உங்கள் பேரில் நீங்கள் வைங்க. தாழ்வு மனப்பான்மையிலே இருப்பீங்க. நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, நம்மளால் எதுவும் பண்ண முடியாதுன்ற எண்ணத்திலேயே இருக்கிறதுனால தான் இன்னைய வரைக்கும் உங்களால் எதுவுமே பண்ண முடியாமல் இருக்குது. எல்லாமே பண்ண முடியும், எனக்கு முடியும், என் பேரில் எனக்கு மரியாதை இருக்குது, நான் எல்லாம் செய்வேன்ற எண்ணத்தோடு செயல்பட்டீங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு நாள் இறைவன் அருளால் உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும்.
அப்போ தான் நான் சொல்கிற எல்லாமே உங்களுக்கு எவ்வளவு பொருத்தமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இப்படி தான் இருக்கணும் இந்த நாற்பத்தெட்டு நாள்னு சொல்லும் பொழுது அதை எந்த விதத்தில் நீங்கள் அதை பொருத்திக்கணுமோ அதை மாதிரி கரெக்ட் பண்ணிக்கணும். ஆக மொத்தம் இந்த கிரகங்கள் மூன்று கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய அம்சமாக தான் இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு இருக்குதுங்க. மூன்று கிரகங்கள் சேர்க்கை உங்கள் வாழ்க்கையை பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதற்கு தகுந்தாற் போல நீங்கள் நடந்துக்கணும். அது கொஞ்சம் சிரமமாக கூட இருக்கலாம். இதை ஃபாலோ பண்ணுறது சாதாரண விஷயங்களை சொல்கிறது ஈஸியாக தாங்க இருக்கும். ஆனால் இதை ஃபாலோ பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க, அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த வாழ்க்கை உங்களுக்கு வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையின் பிரகாசமான காலமாகவும் சந்தோஷமான காலமாகவும் இருக்கும். இந்த காலத்தை நீங்கள் எந்த காலத்துலையும் வீணாக்காமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது.